இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது S E O or search engine optimization benefits, ஏன் அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இந்த லெசன் லேர்ன் பண்ணுற மூலமாக உங்களுக்கு சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் நீங்கள் பண்ண போகிறீங்க, இல்லை யாராச்சும் எஸ்இஓவில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இல்லை அதனால எங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டு அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். உங்களுக்கும் எல்லா பெனிஃபிட்ஸுமே தெரிஞ்சனால எஸ்இஓ எவ்வளோ முக்கியமாங்கிறதையும் ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங்கில் உங்களுக்கு லேர்ன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நாம் ஒரு ஒரு பெஸ்ட்டு மெயின் அட்வான்டேஜாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கெட் ஃபவுண்ட் ஆன்லைன்னு சொல்கிறது. உங்கள் பிஸ்னஸோ உங்கள் வெப்சைட்டோ இன்டர்நெட்டில் நிறைய பேரால் பார்க்க முடியும். எப்படின்னா, நீங்கள் எஸ்இஓ பண்ணி நல்லா உங்கள் வெப்சைட் பண்ணிட்டீங்கன்னா, பேசிக்காக ஒரு நீங்கள் உங்கள் ஷாப் வந்து எந்த ஸ்ட்ரீட் எந்த லொக்கேஷனில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் எஸ்இஓ பண்ணுற மூலமாக எப்படின்னா, ஒரு ஸ்ட்ரீட்டு, அந்த ஸ்ட்ரீட்டில் உங்களோட டார்கெட் கஸ்டமர்ஸ் மட்டும்தான் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர்னு சொன்னால் அந்த ஸ்ட்ரீட்டில் நடக்கிறவங்க எல்லாருமே ரெஸ்டாரண்ட் பற்றி லேர்ன் பண்ணணும், இல்லை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் ஸ்ட்ரீட்டில் இருப்பாங்க. அங்கே உங்கள் பிஸ்னஸ் இருக்கிற மாதிரி. ஸோ எஸ்இஓ என்ன பண்ணுன்னு சொன்னால், உங்கள் பிஸ்னஸை வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீட்டில் உங்கள் டார்கெட் கஸ்டமர்ஸ் நடந்து போகிற ஸ்ட்ரீட்டில் வைக்கிறது தான் எஸ்இஓ. ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் யூசர்ஸ் கஸ்டமர்ஸ் எவ்வளோ பேர் அந்த ஸ்ட்ரீட்டில் நடக்கிறாங்களோ அந்த ஸ்ட்ரீட்டில் உங்கள் பிஸ்னஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு பெனிஃபிட் அது தான், get found online. More free traffic. இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் எப்படின்னா, உங்கள் கஸ்டமருக்கு அட்வர்டைஸ் பண்ணணும், இல்லை டிராஃபிக் எடுத்து கொண்டு வரணும், கஸ்டமர் உங்கள் பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வரணும்னு நீங்கள் எங்கேயோ இடத்துல நிறைய பே பண்ணிக்கிட்டே இருக்கணும். சம்டைம்ஸ் ஒவ்வொரு தடவை ஒரு கஸ்டமர் உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கும் பே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து டிவி ஆடாக இருக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் ஒரு லீஃப்லெட் செய்கிறீங்கன்னா, இல்லை ரிஃபரல் கமிஷனாக இருக்கலாம். அப்படி எக்கச்சக்கமான மெத்தட்ஸ் இருக்கிற நேரம் எஸ்இஓ என்ன பண்ணுன்னா ஃப்ரீ டிராஃபிக் கொண்டு வரும், அதுவும் டார்கெட்டட் ஃப்ரீ டிராஃபிக். ஸோ நாங்கள் ஒரு ஒரு கஸ் விசிட்டருக்கும் எசென்ஷியலாக ஒரு ஒரு விசிட்டர் உங்கள் கஸ்டமராக மாற முடியும். ஆனால் ஒவ்வொருத்தரையும் எங்கள் வெப்சைட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, எங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே கொண்டு வர்றதுக்கு எஸ்இஓ நம்ம பண்ணுறது மூலமாக நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பே பண்ண தேவையில்லை. ஸோ நேச்சுரலாகவே கஸ்டமர் உங்கள் பிஸ்னஸை பற்றி சர்ச் பண்ணி அவங்களோட நீட்ஸை சர்ச் பண்ணி உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு கஸ்டமராக மாறுறதுக்கான பெனிஃபிட் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஹாப்பி விசிட்டர்ஸ் ஹாப்பி பிஸ்னஸ்னு சொல்கிறது. இது எப்படின்னு சொன்னால், உங்கள் கஸ்டமர்ஸை வந்து ஹாப்பியாக வச்சுக்கொள்ள முடியும், இல்லை உங்கள் கஸ்டமரை நல்லாவே இன்ஃபார்ம் பண்ண முடியும். எஸ்இஓட ஒரு மெயின் கோல் வந்து உங்கள் வெப்சைட்டை ஆர்கனைஸ் பண்ணுறது. ஏன்னா எஸ்இஓக்கு அது ஒரு நீடு. அப்படி நம்ம பண்ணுற நேரம் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், அந்த வெப்சைட்டை உங்கள் கஸ்டமருக்கும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்கள் ஃபிசிக்கல் லொக்கேஷனில் உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையில் வந்து எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கணும். அப்போ தான் ஒரு கஸ்டமர் உள்ளே வந்தாங்கன்னா ஓகே இந்த இடத்துல இது இருக்குது, நான் இது வாங்கணும்னா இந்த செக்ஷன் போகணும் அப்படிங்கிறது தெரியும். ஒரு சர்வீஸ்னாலும் அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம எஸ்இஓ வெப்சைட்டுக்கு பண்ணுற நேரம் அந்த வெப்சைட்டை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுற நேரம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க உள்ளே வந்தோடனே ஓகே இந்த செக்ஷன் போனால் நான் இதை பற்றி லேர்ன் பண்ணலாம், நான் இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஸோ இந்த செக்ஷனுக்குள்ளே போனால் எனக்கு அந்த இதெல்லாம் லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம் நான் அப்படிங்கிற கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிற நேரம் அவங்களுக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா கன்ஃபியூஸ்டாக இல்லை, நீங்கள் என்ன கொடுக்குறீங்க கொடுக்கலங்கிறது டவுட் இல்லை, எல்லாமே கிளியராக இருக்கிறனால அது அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். So happy visitors. அப்புறம் பில்ட் ட்ரஸ்ட், இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். என்னன்னு சொன்னால் கம்யூனிட்டி ரெப்யூட்டேஷன் ஒன்று வருது. நீங்கள் சர்ச் இன்ஜினில் போயிட்டு இப்போ நான் நான் எஸ்இஓ சர்வீஸ் நான் ஆஃபர் பண்ணுறேன் அப்படிங்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்காக நான் எஸ்இஓ சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறேன்னு சொன்னால் நான் அதில் வந்து நல்லா இருக்கிறேங்கிறதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி. இப்போ ஒருத்தர் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுற நேரம் what S E O expert in கோயம்புத்தூர்னு அடிக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்காக alston antony வெப்சைட் வர்ற நேரம் அவங்களுக்கு வந்து ஓகே இவர் இந்த கீவேர்டு அடித்தா இந்த வெப்சைட் டாப்பில் வருது அப்படிங்கிற நேரம் இவர் இந்த ஃபீல்டில் ஒன்று பாப்புலராக இருப்பாங்க, இல்லை ரெப்யூட்டேஷனாக இருப்பாங்க, இல்லாட்டினா இந்த ஃபீல்டில் இவர் தான் பாப்புலர் போல் அப்படிங்கிற மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் போய் ஒரு கூகுளில் போயிட்டு பெஸ்ட்டு லாயர் இன் கோயம்புத்தூர்னு அடிக்கிற நேரம் அங்கே டாப்பில் இருக்கிறவங்க எல்லாரோட வெப்சைட்டுமே ஒரு ட்ரஸ்ட்டு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் சும்மா போய் ரோட்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லாயரை பார்க்கல, அவங்க எல்லாமே வந்து சர்ச் பண்ணால் இவங்கள தான் டாப்பில் காமிக்கிறாங்க அப்படிங்கிற நேரம் இது எதுவும் அவங்க ஏதோ ஒன்று பெஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் இதில் டாப்பில் காமிக்கிறாங்கன்னு ஒரு ரெப்யூட்டேஷன் எல்லாருக்குமே சைக்கலாஜிக்கலாக வர துவங்கிரும். ஸோ டாப்பில் இருக்கிற வெப்சைட் எல்லாமே அங்கே ஒரு ரெப்யூட்டேஷன் பில்ட் ஆகுது, ஒரு ட்ரஸ்ட்டு உருவாகுது. ஸோ அதுதான் அடுத்த மெயின் பெனிஃபிட். லாஸ்ட் ஆனால் லீஸ்ட் இல்லை, இதுதான் ரொம்பவே பவர்ஃபுல் பெனிஃபிட் நான் சொல்லுவேன். ஏன்னா லாங் டேர்ம் க்ரோத். நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், என் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் கஸ்டமர்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே எஸ்இஓ வந்து எப்பயுமே ஒரு ஷார்ட் டேர்ம் கோலாக நினைக்கக்கூடாது, அது ஒரு லாங் டேர்ம் க்ரோத் கோலாக இருக்கணும். ஏன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. நீங்கள் ஒரு ட்ரீ வளர்க்க போகிறீங்க, ஒரு ட்ரீ வளர்க்குற நேரம் நான் ட்ரீயை இன்றைக்கி தான் சீடை பிளான் பண்ண போகிறேன்னு நினச்சா எனக்கு நாளைக்கே பழம் தருவானா? தராது. அப்படி பண்ணணும்னு நினச்சாலும் அங்கே முடியாது. ஆனால் ஒரு ட்ரீயை பிளான் பண்ணுறீங்க, அதை ப்ராப்பராக நியூட்ரிஷன் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கீங்க, அது ஒரு மரமாக, ஒரு பெரிய மரமாக, ஆலமரமாக, மாம்பழ சாரி மாம்பழ மரமாக, ஏதோ ஒரு மரமாக வளர்ந்து வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளோ மெயின்டெனன்ஸ் போடணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் போடணுமா? இல்லை, சம்டைம்ஸ் நீங்கள் கொடுக்கவே தேவையில்ல, அது வென் அந்த ஃப்ரூட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எஸ்இஓங்கிறது அதே மாதிரி தான். நீங்கள் இனிஷியலில் ஒர்க் போடணும், ஸ்லோவாக க்ரோ பண்ணணும். ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிட்டுன்னா, நீங்கள் ஒரு அளவுக்கு ஒரு பெரிய மரமாக வளர்ந்த சரிக்கு அங்கே நீங்கள் என்ன எஃபர்ட்டுமே போடலாட்டினாலும் தொடர்ந்து எஸ்இஓலேருந்து உங்களுக்கு பெனிஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க, நிறையா ப்ராடக்ட் செல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், சர்வீசஸ் செல் பண்ணலாம். அதுதான் எஸ்இஓட ரொம்ப ரொம்ப முக்கியமான long term growth benefit. So think about it. எஸ்இஓங்கிறது இந்த டிப் நான் வந்து ஒரு ரீசனுக்காக இங்கே வச்சுருக்கேன். எதுக்குன்னா எஸ்இஓ அட்வான்டேஜ்னா நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, எஸ்இஓ வந்து நீங்கள் ஈஸியாக கம்பேர் பண்ணலான்னா ஒரு பெய்டு அட்வர்டைஸிங்க்கு கம்பேர் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு லீஃப்லெட் பிரிண்ட் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறீங்க, இல்லைன்னா நீங்கள் ஒரு டிவி ஆடு கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு கால் பண்ணி கால் பண்ணி ஆர்டர் தேடுறீங்க, இல்லைன்னு சொன்னால் எனிவே பேனர் அட் வைக்கிறீங்க. இங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் பே பண்ணுறீங்க, அவங்க அந்த ஆக்ஷனை பண்ணி உங்களுக்கு கஸ்டமர் தேடுறதுக்கு பண்ணுறாங்க. என்னைக்கு நீங்கள் அந்த மெத்தடை பே பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறீங்களோ அவங்களும் அங்கே அங்கே ஒர்க் எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எஸ்சிஓங்கிறது எப்படின்னா, நீங்கள் எஸ்சிஓ செய்கிறீங்க, நல்லா செஞ்சு ஒரு கட்டத்தில் ஒரு மரமாக வளர்ந்து இருக்கிற நேரம் நீங்கள் அந்த இடத்துல உங்கள் மெஜாரிட்டி ஆஃப் ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிட்டாலும் அது உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், அது உங்களுக்கு நியூ விசிட்டர்ஸை வர வச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் எஸ்சிஓ ரொம்பவே இம்பார்ட்டண்ட் எந்த பிஸ்னஸ்க்குனாலும். ஏன்னா நீங்கள் ஒரு சேனலை வந்து ரெண்ட் பண்ணலை, ஒரு மார்க்கெட்டிங் சேனலை ரெண்ட் பண்ணி எனக்கு இதை பண்ணித்தா நான் இவ்வளோ காசு தரேன், என்னைக்கு ஸ்டாப் பண்ணுறீங்களோ அதோடு உங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் முடிஞ்சு. ஆனால் எஸ்சிஓங்கிறது நீங்களே ஸ்டாப் பண்ணாலும் கண்டினியூஸாக அது வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஜஸ்ட் மெயின்டெனன்ஸ் மட்டும் போதும், பண்ணாலே போதும், தொடர்ந்து அவ்வளோ பிஸ்னஸஸ் கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த லெசனில் நாம் லேர்ன் பண்ணது எஸ்சியோட பெரிய பெரிய அட்வான்டேஜஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டு, ஏன் எஸ்சிஓங்கிறது முக்கியமும் தெரிஞ்சுட்டு, நான் இதுக்கும் ஒரு கொஷின் டெஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நீங்கள் நான் லேர்ன் பண்ணது எல்லாமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களான்னு அந்த டெஸ்ட்டை ஆன்சர் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளலாம். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் பர்சனலாக ஒன்னொருத்தரையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் லெசன் வந்து எஸ்சிஓவில் இருக்கிற ப்ராப்ளம்ஸை பற்றி பார்ப்பேன். ஏன்னா பெனிஃபிட்ஸ் மட்டும் இல்லை, நெகட்டிவ்ஸும் இருக்குது, ப்ராப்ளம்ஸும் இருக்குது. அதை உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன்.